வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜயோட அம்மா வீரா குளிச்சுட்டு இருக்கும்போது அவங்க போட்டு வச்சிருந்த புடவையை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து அதை கட்டிட்டு ஸ்டோர் ரூமில் இருக்காங்க. அம்மா வேற நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இந்த ஸ்டோர் ரூமில் தானே இருக்க சொன்னோம், சரி இதை கொண்டு போய் பொறுக்கி கொடுக்கலான்னு சொல்லி ரொட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சப்பாத்தி எடுத்துகிட்டு வந்ததும் அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏண்டி என்னடி பண்ணுற, எனக்கு எவ்வளோ நேரமாக பசிக்குது தெரியுமா, தண்ணிக்கு கூட வழி இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், காப்பி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, சப்பாத்தி கொடுத்தா போதுமா, எனக்கு காப்பியும் வேணுங்கிறாங்க.
காப்பி
அம்மா நீ பெரிய ஃபைவ் ஸ்டார் ரோட்டில் தங்கியிருக்க பார்த்தியா, உனக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்போ நான் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறக்கு, ஏம்மா என்னை போட்டு இப்படி ஓத்தனையும் கொடுக்குற, நீ இருக்கிறது யாருக்காவது தெரிஞ்சுட்டா என்ன செய்யறதுன்னு நானே செத்து பொழைச்சிட்டு இருக்கேன், இப்போ என்னடானா நீ உனக்கு வேணுங்கிறத கேட்டுட்டு இருக்கிற, அதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க முடியாது, இந்த சப்பாத்தியை தெரியாம எடுத்துட்டு வர்றதுக்கு நான் என்ன பாடுபட்டேன்னு தெரியுமாங்கிறாங்க விஜி. ஏண்டி அதுக்காக அம்மாவை கொலைப்பட்டினியா போட்டிருப்பியா, என்னம்மா பசிக்குது தெரியுமா, நேர நேரத்துக்கு சாப்பிட்டு பழகிட்டேன்டி, அந்த அந்த டைமுக்கு எனக்கு காஃபி டிஃபன் எல்லாம் கொண்டு வந்து குடுடி இப்படி விஜயோட அம்மா கேட்குறாங்க.
ஏய்
அப்பதான் விஜி பார்க்குறாங்க, ஐயோ என்னம்மா இது புடவை என்ன புதுசா இருக்கு, யாருது இது அப்படின்னு கேட்குறாங்க. அது யாருதுன்னு தெரியலடி, அந்த பக்கமாக யாரோ குளிக்கிறதுக்காக போட்டிருந்தாங்க, புடவை பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, உங்கள் வயசு பொண்ணுங்க கட்டுற மாதிரி தான் இருக்கு, இருந்தா என்ன பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதல்ல அதான் எடுத்து கட்டிக்கிட்டேங்கிறாங்க. ஐயோ நீ எப்படியோ என்னை வம்பல மாட்டி விடாம விட மாட்டே போல இருக்கே, இங்க இருக்கிற எல்லாருமே சிஐடி மாதிரிமா, யாராவது உன் மேல சந்தேகம் வந்துருச்சு அவ்வளவுதான், உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கறதும் இல்லாம என்னைக்கும் சேர்த்து உள்ள தள்ளிட்டு போயிடுவாங்கம்மா, இது நீ இங்கிருந்து கிளம்புறது நல்லது, யாருக்கு நிலையும் பட்டுடாத, நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதம்மா, கொஞ்சம் அமைதியா இருன்னு பேசிட்டு இருக்கும்போது அப்ப அந்த வழியா கண்மணி வராங்க.
தயவு
வந்தது ஏதோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோர் ரொம்ப பட்டார்னு நேக்குறாங்க. நீக்கிற தருணத்துக்கு கரெக்டாக அந்த விஜயோட அம்மா போய் பீரோவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. விஜய் திரும்பி பார்க்குறாங்க. கண்மணி வந்து நிற்கிறத பார்த்ததும் விஜய் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. கண்மணி அக்கா நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க.
அம்
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக ஸ்டோர் ரூமுக்கு வந்திருக்க, ஆமாம் நீ யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு கேட்குறாங்க கண்மணி. ஐயோ அக்கா அதெல்லாம் இல்லைக்கா, இந்த ஸ்டோர் ரூமில் ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சா, அதான் எலி தொல்லையாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் எலியை திட்டிக்கிட்டே அப்படியே பேசிட்டு இங்கே சுற்றி பார்த்தக்கா, ஆனால் அப்படி எதுவுமே இல்லைக்காங்கிறாங்க, சமாளிக்கிறாங்க விஜி. ஓஹோ அப்படியா, இல்லையே நீ பேச்சுக்கு பேச்சு யார்கிட்டயோ பதில் பேசுகிற மாதிரியும் நீ கேள்வி கேட்குற மாதிரியும் இருந்துச்சுங்கிறாங்க கண்மணி. ஐயோ சரியான வில்லியாச்சே, இவ காது என்ன பாம்பு காதா, பேசுறதெல்லாம் கேட்டிருப்பாளோன்னு விஜிக்கு சந்தேகமா இருக்கு.
சரி
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஏதோ சத்தம் வருதுன்னு நானும் தான் ஸ்டோர் ரூமுக்கு வந்தேன், அப்படி எதுவும் இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு கதவை சாத்திட்டு வெளியில வர்றாங்க. இங்கே வீராமாறன் ரெண்டு பேரும் என்னமோ சந்தேகமாகவே இருக்கே, நான் புடவையை போட்டிருந்தேன், ஆனால் அது யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியல, புடவையை காணாங்கிறாங்க வீரா. கண்மணிக்கு சந்தேகம் வந்ததுமே வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் போய் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல, விஜய் அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே இருந்தா அவள் யாருக்கிட்டையோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்டுது, நான் போய் கரெக்டாக போய் பார்க்கவும் அங்கே யாரும் இல்லைன்னு என்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டாங்கிறாங்க. ஆமாம் எனக்கு ஏதோ சந்தேகமாகவே இருக்குது, ஏதோ ஒன்று நம்மளுக்குன்னு தெரியாமல் யாரோ நடமாடுற மாதிரி இருக்குங்கிறாங்க வீரா. புடவை காணாமல் போயிருக்கு, உனக்கு யாரோ பேசின சத்தம் கேட்டுதுன்னு சொல்கிற, அப்போ நம்ம போய் அது என்னன்னே பார்த்துடணும்னு சொல்லிட்டு மாறன் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போய் ஸ்டோர் ரூமை திறந்து அங்கங்கே செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் கை காலெல்லாம் நடுக்கத்தோடு நிற்கிறாங்க. ஐயோ அம்மா இருக்கிறத மட்டும் இவன் கண்டுபிடிச்சிட்டான், அவ்வளவுதான் போச்சு, நாம நினச்சி வந்த காரியமும் கெட்டது, அம்மாவும் நானும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான், இவன் கண்ணில் படாமல் இருக்கணுமேனு வேண்டிட்டு இருக்கிறாங்க விஜய். பீரோவுக்கு பின்னாடி தான் விஜயோட அம்மா நின்றுட்டு இருக்கிறாங்க.
பீரோ பக்கமாக போயிட்டாங்க மாறன். ஸ்டோர் ரூம் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே இங்கே எதையுமே காணுமே அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடு அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்போ பீரோவை திறந்து பார்க்குறாங்க விஜயோட அம்மா. மாறன் நிற்கிறத பார்த்ததும் ஐயோ இவன் இங்கே தான் நிற்கிறானா, நல்ல வேளை நம்மளை பார்க்கல, பார்த்துருந்தான் அவ்வளவுதான் இழுத்துட்டு போயிருப்பான்னு நினச்சிட்டு மறைஞ்சிருக்காங்க. மாறன் திரும்பி பார்க்குறாங்க. பீரோ நீக்கி இருக்கிறத பார்த்து திரும்ப பூட்டி வைக்கிறாங்க. அப்பாடா நல்ல வேளை அம்மா இவன் கண்ணில் படலை, பட்டிருந்தாங்க அவ்வளவுதான். விஜய் ஒரு பக்கம் பெருமூச்சு விடுறாங்க. எனக்கு என்னமோ யாரோ பேசுகிற மாதிரியும் சத்தம் கேட்டு தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு கண்மணி இப்போ எதுவும் இல்லையா அப்படின்ட்டு போகிறாங்க. இந்த பக்கமாக மாறனும் வீராவும் பேசிக்கிறாங்க. என்ன என்ன இருந்தாலும் நம்ம கண்ணிலையும் கையிலையும் சிக்காமலா போயிடுவாங்க, மாட்டுவாங்க, அப்போ இருக்கு அப்படின்னு விஜய் ஜாலியாக பார்த்து பேசிட்டு போகிறாங்க. கண்மணி, வீரா, மாறன் மூணு பேரும் எதுவும் இல்லை அப்படின்ட்டு வெளியில வராங்க. விஜி மட்டும் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாறனுக்கு மறுபடியும் சந்தேகமா இருக்கு. என்ன விஜி, அதான் அந்த ரூம்ல எதுவுமே இல்லையே, அதனால நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம், ஆனா நீ மட்டும் அங்கே இருக்கிறத பார்த்தா அங்கே ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரியே இருக்குங்கிறாங்க மாறன். ஐயோ இல்லை மச்சான், ஏதாவது என் கண்ணுல தட்டுப்படுமான்னு பார்க்கறக்காக நின்றுட்டு இருக்கிறேங்கிறாங்க.
மறுபடியும்
அதெல்லாம் ஒன்றும் இல்லையெல்லாம் வெளியில வா அப்படின்னு கூப்பிடவும் இதோ வந்துடுற மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு விஜி வெளியில வராங்க. இந்த பக்கம் விஜியோட அம்மா பதறாங்க. ஐயோ இவளும் வெளியில போயிட்டான்னா பூட்டிட்டு போயிடுவாங்களே, இப்போ நம்ம தனியாக கிடந்து தவிக்கணுமே, அதுவும் இந்த ஸ்டோர் ரூம்ல பள்ளி இருந்தா கூட கடிச்சாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க, இப்போ எப்படி வெளியில போறது, வசமா வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க.
பாம்பு
விஜி வெளியில வந்ததும் அந்த ரூமை பூட்டி சாவி எடுத்துக்கிறாங்க. விஜி பதறாங்க. ஐயோ எதுக்காக இதை பூட்டி வச்சுக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க. என்ன விஜி ஏன் பதற, இதெல்லாம் பழைய பொருள் கிடக்கிற ரூம் தானே, இதுல என்ன உனக்கு வேலை, சாவி என்கிட்டயே இருக்கட்டும், ஒன்றும் அவசியம் இல்லை, அவசியப்பட்டா சொல்லு வந்து நீக்கி விடுறேங்கிறாங்க.
இந்த
அனி இந்தாங்க இந்த ரூம் சாவி உங்ககிட்டயே இருக்கட்டும்னு சொல்லி கண்மணி கிட்ட கொடுத்துட்றாங்க மாறன். சாவி எடுத்துட்டு போறாங்க கண்மணி. இந்த பக்கமா விஜி ஐயோ கண்மணி கிட்ட எப்படி என்ன சொல்லி நான் ரூம் சாவி வாங்குவேன்னு தவிக்கிறாங்க. சே போ போன்னு சொல்லியும் அம்மா கேட்காம இப்ப வசமா வந்து கூண்டு கிளி மாதிரி மாட்டிக்கிடுச்சு, இப்போ எப்படி அம்மாவை வெளியில கூட்டிட்டு வர்றது, வேற யாராவது பார்த்துட்டாவும் போச்சு, பாவம் பசியும் தாங்காதுக்காக வெளியில போயிட்டு இங்க வராதேன்னு சொல்லி பார்த்தா ஆனா கேட்குற மாதிரி தெரியல.
எனது
இப்போ யார் கண்ணிலையாவது பட்டுட்டாலும் பிரச்சனை, உள்ளேயே இருந்தாலும் பசியும் தாங்காம தவிக்குமே, என்ன செய்யறது, அதுவும் பீரோக்குள்ளையெல்லாம் கிடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாங்க விஜய்.
அம்மா
அம்மாவை நீ எப்படி காப்பாற்ற போறோமோ, எப்படியும் நம்ம வசமா மாட்டிக்குவோமோ, இந்த அம்மா பண்றது நம்மளையும் சேர்த்து மாட்டி வச்சிரும் போல இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு அம்மா மேல கோவத்தோடவும் காப்பாற்ற முடியாம தவிப்போடவும் போய்கிட்டு இருக்கிறாங்க விஜி.
மாறன்
விஜிவே பாக்குறாங்க. விஜி பதறதை பார்த்துட்டு வீரா கிட்ட சொல்றாங்க, இதை பார் வீரா, அந்த ஸ்டோர் ரூம்குள்ள விஜிக்கு தேவையானது ஏதோ ஒன்று இருக்கு, அதனாலதான் அவ திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு வர மனசு இல்லாம இருக்கா, என்னன்னு தான் தெரியல.
அது என்
ஆனா விஜி திரும்பி திரும்பி பார்க்கறத பார்த்தா அதுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமானது ஒன்று இருக்குதுன்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு மாறன் வீரா கிட்ட சொல்றாங்க. ஆமா மாறா, எதுக்காக ஸ்டோர் ரூம் பக்கம் போய் நின்னுக்கிட்டு அதுவும் பேசின சத்தம் கேக்குதுன்னு கண்மணி சொல்றா.
இவன்
இவ அங்க போய் என்ன பேசிட்டு இருந்திருப்பா, அப்படியே பேசினாலும் இப்ப எதுக்கு திரும்பி திரும்பி பார்த்துட்டு வர்றா, நீ சொல்றதும் சரிதான், இது நாள் வரைக்கும் இப்படி எல்லாம் புடவை காணாம போனதே இல்லை, ஆனா இப்ப புடவையும் காணாத போனதுனால எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, இவ யாரையாவது மறைச்சு வச்சிருப்பாளான்னு கேக்குறாங்க வீரா.
அப்படி கண்டிப்பா சந்
கண்டிப்பா இருந்தாலும் இருக்கலாம், ஆனாலும் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாங்கிறாங்க மாறன்.
மறுபடியும்
மாறனுக்கு சந்தேகமா இருக்கு. வீரா கிட்ட சொல்றாங்க, ஏ வீரா, ஒருவேளை விஜயோட அம்மாவை அங்க கீது மறைச்சு வச்சிருப்பாளோ, அடிக்கடி வெளியில வந்து யாருக்கிட்டயோ பேசுற மாதிரியும் யாரையோ எதிர்பார்க்கிற மாதிரியும் பாக்குறது போறது வர்றது பார்த்தா ஒருவேளை அவங்க அம்மாவை தான் மறைச்சு வச்சிருப்பான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, இதுல உன்னோட புடவைய வேற காணான்னு சொல்ற, அம்மா ஒருவேளை ஸ்டோர் ரூம்ல தங்க வச்சிருப்பாளான்னு கேக்குறாங்க மாறன்.
இவ அவங்க
டேய் மாறா கரெக்டா சொன்னடா, இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க வீரா.
சரிடா
நம்ம தான் பூட்டி வச்சுட்டோம்ல, இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஒருவேளை
அந்த அம்மா அந்த ரூமுக்குள்ள இருந்தாங்கனாலும் அவங்க பசி தாங்க முடியாது. விஜி சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாகணும். நம்ம தான் பூட்டிட்டு வந்துட்டோமே, பசி தாங்க முடியாமல் எவ்வளவு நாளைக்கு இருப்பாங்க? அதுவும் அங்கே பாத்ரூம் வசதி எல்லாம் கூட இல்லை. என்னதான் செய்யறாங்கன்னு நாமளும் பார்க்கலாங்கிறாங்க வீரா. நம்ம இந்த விஷயத்துல ஏமாந்துடக்கூடாது. உங்க அக்கா கண்மணி கிட்ட எச்சரிக்கையா சொல்லுவே, அந்த ரூம் சாவி மட்டும் விஜி கைக்கு போயிட்டு போகுதுங்கிறாங்க மாறன்.
கண்மணி
கிட்ட தான் சொல்லியாச்சு அந்த சாவியை பத்திரமா வச்சிருக்க சொல்லி. நிச்சயமா கண்மணி அதை பத்திரமா தான் வச்சிருப்பாங்கிறாங்க வீரா.
கண்
கண்மணி அந்த ரூம் சாவியை மாறன் கொடுத்ததும் கையோட கொண்டு வந்து அவங்க ரூம்ல ஒரு இடத்துல வைக்கிறாங்க. விஜி எட்டி பாக்குறாங்க. கண்மணி அந்த சாவியை எந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு பாத்துக்கிறாங்க. அப்பாடா, இங்கதான் வச்சிருக்காளா, இவ தூங்க போகட்டும், தூங்குனதுக்கு அப்புறமா எப்படியாவது அந்த சாவியை எடுத்துக்கிட்டு வந்து அந்த ரூமை நீக்கி அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி விட்டுறணும். அப்பா இங்க மட்டும் இருக்கக்கூடாது.
இந்த வீட்டில்
யார் கண்ணிலையாவது பட்டுட்டாங்கன்னா அம்மாவும் நானும் சேர்ந்து ரெண்டு பேரும் கம்பி எண்ண வேண்டியதான், வேற வழியே இல்லை. அவசர கொடுக்க இங்க எதுக்காக வந்து என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுரும் போல இருக்கு. தேவையில்லாம இங்க வந்து வசமா மாட்டிக்கிச்சே, வெளியில சுதந்திரமா இருந்திருக்கலாம்.
இப்போ
சிக்கல்ல கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கு. இனி அந்த சாவி எடுக்கிறதுக்கு நான் என்ன பாடுபட வேண்டியதா இருக்கும்னு விஜய் அந்த சாவியே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வள்ளி வர்றாங்க. வள்ளி வந்து விஜயை பாக்குறாங்க. என்ன விஜி, வேர்க்கு விறுவிறுக்க இங்க நின்னுட்டு இருக்க, உனக்கு தூக்கம் வரலையா? வா வந்து படுவா, ரொம்ப லேட்டாச்சுங்கிறாங்க வள்ளிமா. இல்ல வள்ளிமா, எனக்கு ஏனோ இன்னைக்கு தூக்கமே வரல, ஏ காத்தாட நடந்துட்டு வர்றேங்கிறாங்க விஜய். விஜய் ரொம்பயே நோட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பதான் இவ படுப்பாளோ லைட் ஆஃப் பண்ணுவாளோன்னு எதிர்பார்க்குறாங்க விஜய். ஆனா இங்க கண்மணிக்கு சந்தேகமா இருக்கு. என்னது விஜய் எப்பவுமே நேரமே போய் படுக்கிறேன்ட்டு போவா, இன்னைக்கு என்னடானா நம்ம ரூமையே பார்த்துட்டு இருக்காளே, இவளுக்கு என்னாச்சு? விஜயோட அம்மா யோசிக்கிறாங்க. அப்பாடா எல்லாரும் போயிட்டாங்க, இப்போ நம்ம வெளியில போயிடலாம்னு சொல்லி போய் கதவை திறக்கிறாங்க. கதவை திறக்க முடியல, அப்படியே பயத்துல நிக்கிறாங்க. ஐயோ எல்லாரும் பூட்டிட்டு போயிட்டாங்க போல இருக்குதே, பசிக்குது, தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க.
இங்க
விஜய் உட்கார்ந்துருக்கிறத பார்த்த கண்மணி கேக்குறாங்க, என்ன விஜய் இன்னும் தூங்கலையாங்கிறாங்க. இல்லக்கா, எங்கக்கா படுத்தா உறக்கமே வரமாட்டேங்குது, அதான் செத்த உட்காந்துருக்கலான்னு இங்க உட்காந்துருக்கிறேங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, இவ என்னது ஸ்டோர் ரூம் அடிக்கடி பாக்குறா, நம்மளை பாக்குறா, ஏதோ சதி வேலை பண்றான்னு நல்லா தெரியுது, இவளை நல்லா கண்காணிக்கணும்னு கண்மணி யோசிக்கிறாங்க.